வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று தொண்டரடி பொடியாழ்வார் பாடிய திருமாலை. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுள் எந்தை அரவணைத் துயிலுமாகண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. இந்த பாடலின் பொருள், இவ்வுலகத்தில் உள்ளவர்களே, கடல் போன்ற நிறத்தை உடைய சர்வேஸ்வரனான என் அரங்கன் மேற்கு திசையிலே திருமுடியை வைத்தருளி கிழக்கு திசையிலே திருவடிகளை நீட்டி ஆழ்வார்களின் ஈரச்சொல் நடையாடாத வடக்கு திசையில் உள்ளவர்களுக்காக பின்னழகு காட்டி அன்பனான வீடனுக்காக தெற்கு திசையில் உள்ள இலங்கையை பார்த்து கொண்டு திருவனந்தாழ்வானாகிய படுக்கையில் அரிதுயில் கொள்ளும் அழகைக் கண்டு என் உடலானது பக்தி பரவசத்தால் உருகுகின்றது. நான் என்ன செய்யப் போகின்றேன் என்று பாடுகின்றார் பொடியாழ்வார்.